இந்த முறை வீடு கட்டி விட்டு நாம் எதுவுமே சரியான முறையில் கிரகப்பிரவேசம் பண்ண முடியல, அந்த வீட்டோடைய ஆல்ட்ரேஷன் எதுவும் செய்ய முடியாமல் வாடிக்கொண்டிருக்கும் மகர ராசிக்கார அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம். திடீரென்று ஒரு வேலை வாய்ப்பு தேடி வந்து நம்மளுக்கு அந்த கதவினை தட்டப்போது அந்த வீட்டுடைய ஆல்ட்ரேஷனோட வண்டி வாகனங்களாக பழுதாகி நின்றிருந்த வண்டி வாகனம் கூட இனிமேல் சரியாகி அதனால் வருமானம் தரக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த 14/4/2024 முதல் தொழில் வளம் மேலோங்கக்கூடிய காலமாக வரப்போ சாமி. இது வரைக்கும் தொழிலில் டவுனாக இருந்தவங்க இந்த முறை திரும்பவும் அதை நாம் ட்ரையல் எடுக்க போகிறோம், கையில் எடுக்க தான் போகிறோம். திடீர் பணவரவு வந்து நம்மளுக்கு அந்த தொழிலை நாம் திருப்பி தொடங்கி அந்த வேலையை செய்ய தான் போகிறோம். பன்னாட்டு நிறுவனம் என்று சொல்கிற மாதிரி நம்மளை விவசாயத்தில் பெரிய லெவலில் வரலாம் சுவாமி. இந்த முறை நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் நம் வாழ்வில் தேடி வருதுங்க. மகர ராசி இனிமேல் வெற்றி தாங்க, விடுங்க, தூக்கி போடுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் வெற்றி தரக்கூடிய மாதம் தான் நம்மளுக்கு இந்த மாதமே. இந்த மாதத்தில் சூரிய பகவான் உச்சம் பெற்று பெரிய லெவலில் நம்மளுக்கு நல்ல ஒரு தனவரவை கொடுக்க தான் போகிறாரு. ஓம் விக்னேஸ்வராய நமக. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், சித்திரை மாதம் 1ஆம் தேதி குரோதி வருடம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய 14/4/2024 முதல் 13/5/2024 வரை நடைபெற உள்ள சூரிய பகவானின் மகா உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, ஐயா, இந்த முறை வீடு கட்டி விட்டு நாம் எதுவுமே சரியான முறையில் கிரகப்பிரவேசம் பண்ண முடியல, அந்த வீட்டோடைய ஆல்ட்ரேஷன் எதுவும் செய்ய முடியாமல் வாடிக்கொண்டிருக்கும் மகர ராசிக்கார அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம். திடீரென்று ஒரு வேலை வாய்ப்பு தேடி வந்து நம்மளுக்கு அந்த கதவினை தட்டப்போது அந்த வீட்டுடைய ஆல்ட்ரேஷனோட வண்டி வாகனங்களாக பழுதாகி நின்றிருந்த வண்டி வாகனம் கூட இனிமேல் சரியாகி அதனால் வருமானம் தரக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த 14/4/2024 முதல் இந்த குரோதி வருடம் சித்திரை 1ஆம் தேதியிலிருந்தே உங்களுக்கு சூரிய பகவான் உச்சம் பெற்று பயப்படணும் அவசியமே இல்லை சார். லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்கிற 8ஆம் அதிபதி உச்சம் பெற்றாலும் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் சுவாமி, தெரிஞ்சுக்கோ. 8ஆம் அதிபதி உச்சம் பெறும்பொழுது நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். அந்த இடத்த கிரகங்கள் 4ஆம் இடத்துல இருந்தாலும் சுகம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மனவரவு, திடீர் செல்வங்கள் நம்மளுக்கு சேர்க்கக்கூடிய காலம். நாம் எதனா ஒரு வேலை எடுத்து செய்திருந்தால் அதுலேருந்து நின்று போச்சு, நாம் ரியல் எஸ்டேட் போட்டுட்டோம், அதில் யாரும் நினைய விற்கலை, மகர ராசிக்காரங்க நினைக்கக்கூடிய ஒரே காலம். நாங்கள் எல்லாத்தையும் போட்டுட்டோம். விவசாய நிலமாகட்டும், பயிராகட்டும், கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை எதுவாக இருப்பினும் இந்த முறை சுகஸ்தானம் நமக்கு 4ஆம் மாதம் அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்க போகுது சூரிய பகவானால்.
இது வரைக்கும் விற்கலை சாமி, நோயினுடைய எனக்கு தீரல சாமின்னா இதெல்லாம் தீர்வுக்கு வரக்கூடிய நாளும் எதனா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு ஏதோ டாக்டர்கிட்ட பார்த்து நம்மளுக்கு இறைவன் அதை அருள் பாலித்து அந்த மருந்தை கொடுத்து அதனால் நம்மளுக்கு நோய் நொடிகள் தீரப்போகுது. ரொம்ப நாளாக உபாதைகளை வருத்தம், அந்த உபாதைகள்லாம் தீர்ந்து நல்ல நிம்மதியோட வாழ்க்கை தரத்தை உயர்த்த போகிறோம். இதுவே முதல் ஆண்டில் நம்மளுக்கு இந்த குரோதி வருடம் முதல் தேதியிலேருந்தே நம்மளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இந்த 30 நாட்கள் வெற்றி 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 தாங்க. போங்க. தாயாரிடம் இருந்த வந்த கசப்புக்கள் நீங்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், அவங்க உடல் உபாதைகளை சற்று பார்த்து கொள்ளுங்கள். மற்றவை எதுவும் பெரிய பெரிய அளவுக்குலாம் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. தொழில் வளம் மேலோங்கக்கூடிய காலமாக வரப்போ சாமி. இது வரைக்கும் தொழிலில் டவுனாக இருந்தவங்க இந்த முறை திரும்பவும் அதை நாம் ட்ரையல் எடுத்துக்க போகிறோம், கையில் எடுக்க தான் போகிறோம். திடீர் பணவரவு வந்து நம்மளுக்கு அந்த தொழிலை நாம் திருப்பி தொடங்கி அந்த வேலையை செய்ய தான் போகிறோம். பன்னாட்டு நிறுவனம் என்று சொல்கிற மாதிரி நம்மளை விவசாயத்தில் பெரிய லெவலில் வரலாம் சுவாமி. இந்த முறை மகர ராசி விவசாயம் செய்து கொண்டிருக்கும் மகர ராசிக்காரங்க இந்த முறை நல்ல பெரிய முன்னேற்றத்தை காண போகிறாங்க. எந்த வகையிலும் திருப்பியும் பாதிப்பு என்பது வரவே வராது. நோய் நொடிகளை பயிர்களை தாக்காது, கால்நடைகளை பயிர்களை தாக்காது, கால்நடைகளை தாக்காது. அவர்களால் ஏற்பட்ட துன்பங்கள், அதாவது பசுமாடு இதெல்லாம் மாடு பசுமாடுலாம் கொஞ்சம் போன வாட்டி ரொம்ப கடுமையாக தாக்கி இறந்து விட்டது. அந்த பிரச்சனையெல்லாம் இனிமேல் வராது சுவாமி. பால் பாக்கியம் பொங்கக்கூடிய காலமாகும், பசுமாடுகள் சேரக்கூடிய பாக்கியமாகும். அதான் பசுதான் மகாலட்சுமி, வேறு யாரும் கிடையாது. அந்த காலத்தில் பால் பாக்கியம் பசுக்கள் சேர்ந்தாவே அதிகமாக 100 பசுக்கள் மேலே வச்சு தான் அவர் தான் கோடீஸ்வரன். இந்த யுகத்தில் பால் பண்ண வச்சுருந்தா கூட கோடீஸ்வரன் இல்லை. அதனால் அந்த பசுக்கள் வந்து அதிகமாக சேரக்கூடிய காலமாக வருது. நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தொழில் வளம் மேலோங்கக்கூடிய காலம். ஐயா முதல்ல உங்களுக்கு தொழில் கொடுத்துட்றான், லாபமும் தொழிலும் சேர்த்தே கொடுத்துட்றான். சுகம் என்பது முதல்ல உடல் உபாதையிலிருந்து வந்த பிரச்சனை இந்த சூரிய பகவான் நீக்கிப்படுறார். இந்த உச்சம் பெறக்கூடிய பெயர்ச்சி மகா பெயர்ச்சி என்று தான் சொல்லலாம். சூரிய பகவான் உச்சம் பெற்று குருவோட வீட்டு குருவும் இருக்கார் அந்த இடத்துல. அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுத்துட்டு போகிறார். வண்டி வாகனம் போக்குவரத்தில் நம்ம ஒரு பிரம்மாண்டமாக ஒரு ஜேசிபி இதெல்லாம் வாங்க தான் போகிறோம், பெரிய டிராக்டர் வாங்க தான் போகிறோம், பெரிய இது அரபகிற பிஷர் வாங்க தான் போகிறோம். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறோம் சுவாமி, இந்த முறை ஒரு பெரிய லெவலில் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது நம்மளுக்கு. அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்லக்கூடியதுக்கு இதுவே முதல் ஆண்டு என்று தான் சொல்லலாம். முதல் நாளே அப்படி தான் இருக்குது. ஐயா இது வரைக்கும் உடல் உபாதைகளாகட்டும், நம்ம கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கிறதுக்கு இந்த ஒரு ஆண்டு போதும் சுவாமி. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வந்து இல்லை, இதை முதல் தேதியே உங்களுக்கு நீங்க போதும். இந்த குரோதி ஆண்டில் முதல் நாதமே இந்த 30 நாட்கள் ஒரு ஒளிவட்டம் நமக்கு உள்ளத்தில் தெரியும். தேவையான அளவுக்கு நம்ம பொருட்களை வாங்கி வீட்டில் சேர்க்க தான் போகிறோம். இதுவரை மனை வாங்காதவர் கூட இந்த மகர ராசிக்காரங்க இந்த முறை மனை வாங்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பாக ஓமர்தம் பண்ணுறக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது சுவாமி. கண்டிப்பாக ஓமர்தம் பண்ணுவீங்க.
நானும் ரொம்ப நாளாக வாடகை வீட்டிலே இருக்கிற சாமி, அதெல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ண முடியல, என்னால் எதுவும் வீட்டை விட்டுட்டு வெளியே வர முடியலன்னா இந்த முறை வெளியே வந்து நாம் சித்திரை மாதம் 1ஆம் தேதியே இந்த 14 நாட்களே நாம் வெளியே வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை, வீடு நல்ல ஒரு காற்றோற்ற வசதியோடு இருக்கக்கூடிய வீடை வாங்கி அந்த இடத்துல குடியேற தான் போகிறோம். அப்போ தான் நோய் நொடியே போகும். காற்று வரணும், உள்ள சூரிய வெளிச்சம் வரணும். இதெல்லாம் வந்தால் தான் நம்ம நோய் நொடியெல்லாம் விலகும். அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு அது வந்தாவே சரியாயிடும் சாமி. மன அழுத்தம் முதல்ல குறைப்போம் சாமி. முதல்ல இதுதான் தெரிஞ்சுக்கணும். பிரிவினை என்பது இல்லை. தொழிலில் ஏற்பட்ட பிணக்குகள் கண்டிப்பாக தீரும் சாமி. இதனுடைய புதிய புதிய முயற்சியெல்லாம் நாம் எடுக்க போகிறோம். புதிய புதிய முயற்சிகள் நாம் கொண்டு வர போகிறோம். இது வரைக்கும் மகர ராசி ப்ரொமோஷன் கிடைக்கல, அதனால் கஷ்டப்பட்டு இருக்கவங்க அனைவருக்கும் பெரிய ப்ரொமோஷன் காத்துட்ருக்கு. நல்ல ஒரு முன்னேற்றம். நம்ம ஆஃபீஸில் மேலதிகாரிலாம் நம்மளை சும்மா கடைச்சல் கொடுத்துனே இருந்திருப்பாங்க. அவங்களாம் இதோட சால்வ் ஆகிடுவாங்க. இதுக்கப்புறம் தொந்தரவு என்பது கிடையாது சாமி. மகர ராசி இந்த மாதமே உங்களுக்கு ஃபஸ்ட்டு மாதமே சிறப்பாக இருக்குது. முதல் வெற்றி முற்றிலும் வெற்றி என்பதை குறிக்கும். இனி வரும் காலம் சுகம் என்பதை உறுதிப்படுத்தவே இந்த குரோதி ஆண்டில் முதல் தேதியை சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார் மேஷத்தில். அதனுடன் குரு பகவானும் இருக்கார். ஒரு 5 டேஸாக 5 வருஷம் ஒரு 20 நாள் இருப்பார். இருந்தாலும் அவருடைய சுப பார்வையால் நேர்மையாக இருக்கக்கூடிய காலத்தில் லாபஸ்தானத்தில் விழுவதாலும் தொழில் ஸ்தானத்திலும் விழுவதாலும் ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை காணலாம். நல்ல முன்னேற்றம் வரப்போகுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது சுவாமி. இந்த ஆண்டு நான் பலாபலங்கள் சொல்கிற மாதிரி இந்த வருஷத்துக்கான பலாபலனே முதல் வெற்றி முற்றிலும் வெற்றி விடுங்க, தூக்கி போடுங்க. நேராக 10ஆம் இடம் இது வரைக்கும் தொழில் ஸ்தானம் சரியாக விளங்கவில்லை என்றால் இப்போது நல்லா விளங்க போகுது. மகர ராசி பொறுத்தவரைக்கும் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் வெற்றி வெற்றி. ஜீவனம் நம்மளுக்கு தொந்தரவு கிடையாது. உடல் உபாதைகள் இனிமேல் வராது. துருதுருப்பாக நடக்க போகிறோம். நம்ம எந்த வேலையும் எடுத்து செய்தான் போகிறோம். வண்டி வாகனம் போக்குவரத்து வாங்கக்கூடிய காலம், வண்டி வாகனத்தில் மெதுவாக செல்லக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இது மட்டும் உஷாராக பார்த்துக்க சார். வாகனத்தில் இரவு பயணம் என்பதை இந்த மாதம் மட்டும் குறைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த மாதம் தான் நீங்கள் போயிட்டு வாங்க. மற்றபடி வாகனத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. இனிமேல் சரி செஞ்சு அதை கண்டிப்பாக ஓட வைப்பீங்க. ரொம்ப நாளாக கிடப்பில் போட்டு விட்ட வாகனம் கூட இனிமேல் சரி செஞ்சு அதில் முன்னேற்றம் தர மாதிரி அதை வண்டி வாகனத்தில் போக்குவரத்தில் வச்சுருப்பீங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் நம் வாழ்வில் தேடி வருதுங்க. மகர ராசி இனிமேல் வெற்றி தாங்க, விடுங்க, தூக்கி போடுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் வெற்றி தரக்கூடிய மாதம் தான் நம்மளுக்கு இந்த மாதமே. இந்த மாதத்தில் சூரிய பகவான் உச்சம் பெற்று பெரிய லெவலில் நம்மளுக்கு நல்ல ஒரு தனவரவை கொடுக்க தான் போகிறாரு. புதிய தொழில் முறையை நாம் கையாங்க போகிறோம். புதிய தொழில் செய்ய போகிறோம். இது வரைக்கும் செய்யாத வேலையில் அடிஷ்னலாக இன்னொரு வேலையை நம்ம கடையை திறந்து, இந்த டிஃபன் கடையோ எதனா ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கோ நம்ம எதனா ஒரு பங்க் கடையோ திறந்து இந்த வேலையோட கூட்டு முயற்சியோட காய்கறி அங்காடி மாதிரி பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்யறதுக்கும் ஐயா சிறுமதி முதல் சொல்கிறேன், பெரிய கம்பெனி ஆகட்டும், எல்லாற்றுக்கும் பொருந்தும் ஐயா. ஒன்று அடிப்படைனா அது சிறிய அடிப்படை, அது பெரிய அடிப்படை.
பெரிய பார்ட்னர்ஷிப் திறந்து இனிமேல் பார்ட்னர்ஷிப் இல்லாதவங்க கூட இனிமேல் பார்ட்னர்ஷிப் சேர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு அடுத்து செல்லக்கூடிய காலமாக மகர ராசிக்காரர் விளங்க போகிறாங்க. முதல் வருடம் முதல் மாதம் என்று சொல்கிற மாதிரி முதல் மாதமே நம்மளுக்கு பெரிய வெற்றி கொடுக்குது. தமிழ் புத்தாண்டில் நல்ல முன்னேற்றம் தர மாதிரி மகர ராசிக்காரர் இனிமேல் ஒளிரும், நோய் நொடிகள் நீங்கும், மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வரவும் நாராயணனை வணங்கி வரவும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.